அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் விநாயகர் சதுர்த்திக்கு தேவையான 21 பூக்கள் மற்றும் 21 பழங்கள் எவை எவை அப்படின்றத பார்க்க போகிறோம். போன வீடியோவில் விநாயகர் சதுர்த்தி பூஜைக்கு தேவையான 21 இலைகள் மற்றும் அதன் மகத்துவத்தை பற்றி சொல்லியிருந்தேன். அந்த வீடியோவை நீங்கள் இன்னும் பார்க்கலனா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வீடியோ லிங்கை கொடுத்துருக்கேன், மறக்காமல் பாருங்கள். இப்போது நம்ம விநாயகர் சதுர்த்தி பூஜைக்கு தேவையான 21 பூக்கள் எவை எவை அப்படின்றத பார்க்கலாம். முடிஞ்சால் ஒரு நோட் புக்கில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. முதல் பூ மல்லிப்பூ, இரண்டாவது முல்லை, மூன்றாவது ஜாதி மல்லி, நான்காவது செண்பகப்பூ, ஐந்தாவது சாமந்திப்பூ, ஆறாவது சம்பங்கி, ஏழாவது பூ தாமரை. தாமரையில் பார்த்தோன்னா ரெண்டு வகை தாமரை இருக்குது. ஒன்று வெண்தாமரை, இன்னொன்று செந்தாமரை. வெண்தாமரைன்றது சரஸ்வதியை குறிக்கக்கூடிய மலராக இருக்குது. செந்தாமரை மகாலட்சுமியை குறிக்கக்கூடிய மலராக இருக்குது. உங்களுக்கு இந்த ரெண்டு தாமரையுமே கிடைச்சதுன்னா விநாயகருக்கு ஒரு புறம் வெண்தாமரையும் மற்றொரு புறம் செந்தாமரையும் வைங்க. அப்படி வைக்கிறதுனால மகாலட்சுமியும் சரஸ்வதியும் இருக்கிறது போலவே இருக்கும். அடுத்த மலர் பவளமல்லி என்னக்கூடிய பாரிஜாதம். அடுத்த பூ அரளிப்பூ. 10வது பூ வில்வம் பூ. இந்த பூ வில்வ மரத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு பூ. அடுத்தது மனோரஞ்சிதம். 12வது பூ தும்பைப்பூ. இந்த தும்பை பூவோடைய வரலாறை இனி வரக்கூடிய வீடியோவில் பார்க்கலாம். 13வது பூ எருக்கம்பூ. 14வது பூ தாழம்பூ. 15வது மாதுளம்பூ. மாதுளம் பழத்தோடைய பூ தான் இது. 16வது செம்பருத்தி. 17வது கொன்றை மலர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பூ தான். இந்த பூ விநாயகருக்கு மட்டும் இல்லை, சிவனுக்கும் சிறப்பு தான். 18வது பூ அல்லிப்பூ. 19வது பூ ஊமத்தப்பூ. 20வது ரோஜா. 21வது மறிக்கொழுந்து பூ. இத்துடன் 21 பூக்களின் பட்டியல் நிறைவடைகிறது. இப்போ குறிப்பிடப்பட்டுள்ள 21 பூக்களில் உங்களுக்கு எத்தனை பூ கிடைக்கிறதோ அத்தனை பூவை வச்சு பூஜை பண்ணால் போதுமானது. 21 பூவும் வேணுன்றது அவசியம் இல்லை. சப்போஸ் உங்களால் 21 பூக்களையுமே வச்சு பூஜை பண்ண முடியும் அப்படின்னா 21 பூக்களை வச்சு பூஜை பண்ணலாம். அடுத்து விநாயகர் சதுர்த்தி பூஜைக்கு தேவையான 21 பழங்கள் எவை எவை அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களோட நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நம்ம விநாயகர் சதுர்த்தி பூஜைக்கு தேவையான 21 பழங்கள் எவை எவை அப்படின்றத பார்க்கலாம். முதல் 3 பழங்கள் மா, பலா, வாழை எனக்கூடிய முக்கனிகள்.
அடுத்து நாலாவது பழம் இலந்த பழம். ஐந்தாவது பழம் பிறப்பம் பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பழம். ஆறாவது பழம் நாவல் பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாகப்பழம். இந்த பழத்தை தான் முருகப்பெருமான் அவையிடம் சென்று சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேண்டுமா அப்படின்னு கேட்டார். ஏழாவது பழம் சாத்துக்குடி. எட்டாவது கொய்யா பழம். கொய்யா பழம் விநாயகர் பெருமானுக்கு மிகவும் பிடித்த பழம். அடுத்த பழம் ஆப்பிள். 10வது பழம் மாதுளை. அடுத்து பைனாப்பிள் எனக்கூடிய அன்னாச்சி பழம். 12வது பழம் சப்போட்டா பழம். 13வது பழம் சீதா பழம். 14வது மெல்லாம்பழம். 14வது பேரிக்காய். 15வது பழம் அத்திப்பழம். 16வது கரும்பு. 17வது பேரிச்சம்பழம். 18வது காய்ந்த திராட்சை. 19வது பன்னீர் திராட்சை. 20வது ட்ரை ஃப்ரூட்ஸில் இருக்கக்கூடிய அத்திப்பழம். 21வது பழம் ஆரஞ்சு பழம். இந்த 21 பழங்களுடைய குறிப்பு இத்துடன் நிறைவடைகிறது. இப்போ குறிப்பிட்டுள்ள 21 பழத்தில் உங்களுக்கு எந்தெந்த பழம் கிடைக்குதோ அதை வரைக்கும் விநாயகர் பெருமானுக்கு வச்சா போதுமானது. அடுத்ததாக நம்மளுடைய சேனலில் எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் கலெக்ஷன்ஸை நான் காட்ட போகிறேன். அந்த வீடியோலாம் நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காமல் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அனைவருக்கும் அட்வான்ஸ் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த இன்ஃபர்மேஷனை அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.